காத்தருளும் பழனி ஆண்டவா, எய்ப்பின்றி எல்லோரும் முன்னருள் பெறவே எங்கும் எழுந்தருளி காத்தருள்வாய் பழனி ஆண்டவா. எய்ப்பின்றி காசி நடைப்பயணம் மேற்கொள்ளும் இந்த பக்தர்கள் நடுவிலே எழுந்தருளி காத்தருள்வாய் பழனி ஆண்டவா. காலில் வலுவேந்தி கருத்தில் உன்னையேந்தி ஆளுக்கொரு குறையை அவரவரும் நெஞ்சேந்தி நடந்து வரும் முன்னடியார் நல்ல வழி கண்டுயர பழனி மலையானே அருள் புரிய வேண்டுகிறேன். மெய்யன்பர்களே, இந்த காசி ராமேஸ்வரம் காசி நடைப்பயணம் என்பது நம்முடைய பொற்கிளி கவிஞர் காசிஸ்ரீ கைலைமணி அவர்கள் அருசோ அவர்களுடைய எண்ணத்திலே உதித்த ஒரு புதிய எண்ணம். 1983ஆம் ஆண்டிலே இப்படி ஒரு பாத யாத்திரையை தொடங்க இருக்கின்றோம் என்று அவர்கள் திட்டமிட்டு என்னுடைய தகப்பனாரிடத்திலே வந்து அணுகினார்கள். அப்பொழுது என்னுடைய தகப்பனார் அவர்கள், நீங்கள் புறப்படுகிற அன்று நான் வந்து உங்களோடு உணவருந்தி உங்களை வழி அனுப்பி வைத்து, அதேபோல் திரும்பவும் நீங்கள் வருகிற அன்று உங்களோடு வந்து உங்களோடு உணவருந்தி உங்களை வீட்டுக்கு வழி அனுப்பி வைக்கிறேன் என்று கேட்டு சொன்னார். அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. 1983ஆம் ஆண்டில் பொற்கிளி கவிஞர் காசிஸ்ரீ அரு சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் இந்த பாத யாத்திரையானது தொடங்கப்பெற்றது. அதுக்கப்புறம் 1990ல் நம்ம இவருடைய தலைவர் அவருடைய தகப்பனார் வைரவன் செட்டியார் அவர்கள் தலைமையில் இந்த பாத யாத்திரையை தகப்பனாருக்கு அப்புறம் நான் தொடங்கி வச்சேன் 1990. இல்லை, இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, நான் இந்த பட்டத்துக்கு வந்த பிறகு முதல் முதலிலே வந்து கலந்து கொண்ட நிகழ்ச்சி இந்த 1990ல் அவர்கள் அந்த புதூர் அக்ரஹாரத்தில் அவங்க வீடு அங்கே வந்து இப்போ இங்கே எப்படி தலைவர் வீட்டில் இங்கே இருக்கமோ இது மாதிரி அவர்கள் புதூர் அக்ரஹாரத்தில் இருந்தாங்க. இப்போ அங்கே போய் அவர்களை வழி அனுப்பி அன்றைக்கு 1990ஆம் ஆண்டு 1997ஆம் ஆண்டு நம்ம காசிநாதன் அவர்கள் தலைமையில் மூன்றாவது குழு சென்று வந்தது. அப்புறம் 2004 பள்ளத்தூர் அழகப்பன் அவர்களுடைய தலைமையில் நான்காவது குழு சென்று வந்தது. அப்புறம் 2011 தட்சிணாமூர்த்தி அவர்களுடைய தலைமையில் ஐந்தாவது குழு சென்று வந்தது. 2018 வந்து நம்ம சுந்தரம் அவர்களுடைய தலைமையில் ஆறாவது குழு சென்று வந்தது. இப்பொழுது அவருடைய புதல்வர் சோமசுந்தரம் அவர்கள் தலைமையிலே இப்பொழுது ஏழாவது குழு புறப்பட இருக்கிறீர்கள். இந்த பயணத்தினுடைய நோக்கம் சிறப்பு என்ன அப்படின்னா, காசிக்கு அந்த காலத்தில் காசிக்குன்னு சொல்லிக்கிட்டாங்கன்னா அவ்வளவுதான், அந்த மாதிரி ஒரு இருந்ததை அப்புறம் ட்ரெயினில் போனாங்க. அப்புறம் நம்ம அருசு அவர்கள் வந்து அதை பாத யாத்திரையாக நடத்தி உலக சாதனை, வேற யாருமே செய்யல. அதாவது வந்து நகரத்தார் எதோ சாதனையெல்லாம் பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் அருசோ அவர்கள் செய்த சாதனை என்பது 118 நாட்கள், 7 மாநிலங்கள், 40 நதிகள், விந்திய சாத்புரா மலை, 2500 கிலோமீட்டர் பாத யாத்திரை. அதாவது நகரத்தார் பாத யாத்திரைங்கிறது நகரத்தாருக்கு ஒன்றும் புதுசு இல்லை, இருந்தாலும் காசிக்கு பாத யாத்திரை என்பது நகரத்தாருக்கு புதுசு. அது நகரத்தார்கள் காசியிலே ஈடுபாடு கொண்டவர்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். காசி சத்திரம் இருக்குது, மற்ற எல்லாம் காசி சம்பந்தமான நிகழ்வுகள்லாம் சம்பவம் மற்ற இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.